அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் கும்பகோணம் விக்கிரவாண்டி சென்னை தேசிய நெடுஞ்சாலை NH 36 NH 45Cயில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து PATEL இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெடோட அவங்க லிமிட்டு, கடைசி லிமிட்டுங்க. சேத்தியாத்தோப்பு பைபாஸ் எண்டு, அதாவது தஞ்சாவூர் கும்பகோணம் அணைக்கரை ஜெயங்கொண்டம் எக்ஸ் ரோடு மீன் சுருட்டி வழியாக சேத்தியாத்தோப்பு வரைக்கும் 100 கிலோமீட்டர் வந்து PATEL இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் வந்து சீரும் சிறப்புமாக போட்டு முடிக்க போகிறாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வந்து கம்ப்ளீட் ஆகிரும் இந்த 100 கிலோமீட்டரு. மீதி உள்ள 70-75 கிலோமீட்டர் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதோட பட்டேலோட சாம்ராஜ்யம் முடியுது. இங்கே வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. இப்போ தான் வந்து முக்கியமான மெயினே வருது. இதுக்கப்புறம் தான் இந்த சேத்தியாத்தோப்பு To வடலூர் 15 கிலோமீட்ரு. இதை தான் வந்து இப்போ ரிலையன்ஸ் இன்ஃப்ராட்டேருந்து டெண்டரை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. பாருங்க, அது வந்து இந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்குது. அதாவது இது மாதிரி ஒரு மோசமான சாலையை வந்து நீங்கள் வாழ்நாளில் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னு கேட்குறீங்கன்னா, சேத்தியாத்தோப்பு வந்து ஒரு மெயினான ஜங்ஷன். இந்த பக்கம் விருத்தாச்சலம், திருவண்ணாமலை அந்த இதுவும் இங்கே வந்து கனெக்ட் ஆகும். இந்த பக்கம் பாண்டி, சிதம்பரம் அது மாதிரி விஷயங்கள் வந்து கனெக்ட் ஆகும். நேராக கும்பகோணம், தஞ்சாவூரும் வந்து கனெக்ட் ஆகும். சைடில் வந்து ஜெயங்கொண்டம் இந்த பக்கம், அது மாதிரி பல ஊர்கள் கனெக்ட் ஆகி இந்த இடத்துலேருந்து இந்த சேத்தியாத்தோப்பு To வடலூர் ரோடுல வந்து ஹெவி டிராஃபிக்காக இருக்கும். எப்பயுமே சாலைகள் போகும். அது மாதிரி முக்கியமான இந்த 15 கிலோமீட்டரை என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். முதல்ல டிவைடர் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் ரோடு இருக்குது. ஆனால் ஒரு சைடு தான் ஓப்பனில் இருக்குது. இந்த டெண்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நம்ம கிரேட் PATEL இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தான் வரும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். அப்படி கொடுக்குறது தான் நல்லது. ஏன்னா சேத்தியாத்தோப்பு இந்த பைபாஸ் எண்டுக்கிட்டே எல்லா வாகனமும் நிற்கிது. அப்படியே இந்த 15 கிலோமீட்டருக்கும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா அப்படியே போட்டு முடிச்சிருவாங்க. இங்கே வந்து எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம ரொம்ப ஒரு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே இதையும் முடிச்சு கொடுன்னா கொடுத்துருவாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நம்ம வந்து கொஞ்சம் எல்லாத்துக்குமே காலதாமதமாகும். டெண்டர் இப்போ தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் புது டெண்டர் எப்போ கொடுப்பாங்கன்னா அது கொடுக்கவே 6 மாதம் ஆகும். அது மாதிரி இல்லாமல் விரைவில் கொடுத்துடணும். ஏன்னா வாகன ஓட்டிகள் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரோடெல்லாம் போகிறதுக்கும் வரத்துக்கும் ஒரே ரோடு.
ரொம்ப முக்கியமான சாலை. இதில் வந்து வாகனம் ஓட்டினாங்கன்னா வாகனங்களும் பழுதடைய நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நோண்டி வச்சுருக்காங்க. எந்த வருஷத்தில் நோண்டுன்னு தெரில. தண்ணிலாம் நிற்கிது. இதெல்லாம் வந்து சரி பண்ணணும். இங்கே ஒரு வாய்க்கால், அதுக்கு ஒரு பாலம் பாதி போட்டிருக்காங்க, அந்த பக்கம் உள்ளதுக்கு போடல. இப்படி வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. நம்ம வாகனங்களே வந்து இனிமேல் இந்த ரோட்டில் என்ன அழைச்சிட்டு வராத அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ரோடு வந்து இவ்வளோ ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று கட்டணும், வாய்க்கால் கட்டணும், வாய்க்காலுக்கு பாலம் கட்டணும். இப்படியே இருந்தால் என்ன தான் பண்ண முடியும்? இங்கே வந்து இப்போ புது பெட்ரோல் பங்கு வேறு ரெடி ஆகிட்டுருக்கு தொலைநோக்கு பார்வையில். நேற்று ஒரு பையன் வேறு கமாண்ட் அனுப்பியிருந்தாப்புல, சேத்தியாத்தோப்பு விக்கிரவாண்டி ரோடெல்லாம் முடிகிறதுக்குள்ளே ஒரு 50 வருஷம் ஆகுங்களா அப்படின்னு. இது வந்து அப்படி ஒரு மேட்டரே கிடையாது. இது ஒரு சாதாரண விஷயம். 2 மாதத்துக்குள்ளேயே PATEL முடிச்சிருவாங்க. இருந்தாலும் இதை வந்து இப்படியே போட்டு வச்சுருக்கிறது என்ன காரணம்னா, இந்த முக்கியமான சாலையை காட்டி காட்டி இந்த ரோடை வந்து அப்படியே வச்சுருக்காங்க. இதை வந்து ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இதுக்கு தான் நம்ம தலைவன் பட்டேல் இருக்காப்புல, பிரவீன் பாய் பட்டேல் கூப்பிட்டு ஐயா இதையும் சேர்த்து போட்டுருங்க ஐயா அப்படின்னு தமிழில் பேசி கூகுளில் ஹிந்தி குஜராத்தி டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னோம்னா ஓகே அப்படின்னு சொல்லிடுவாப்புல. இந்த பாருங்க, இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. இதெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்குங்க. இந்த ஏரியா பேர் வந்து கரைமேடுன்னு சொல்கிறாங்க. பேரை பார்த்தாலே தெரியுதுங்களா, எல்லாம் மேடும் பள்ளம் தாங்க. இந்த சேத்தியாத்தோப்புங்கிற ஊர் வடலூர் தான் ஒரு சமவெளியில் இருக்குங்க. சேத்தியாத்தோப்புலேருந்து வடலூர் வரைக்கும் ஒரே மேடும் பள்ளமாக இருக்குது. ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை. எப்படி இது வந்து ரெடி பண்ணாங்கங்கிறத வந்து பிளான் பண்ணவே இல்லை. தானாக அதுவாக உருவாகிருக்கு. அப்படியே அங்கங்கே ரோடை போட்டு அப்படியே இவ்வளோ நாள் நம்மளை ஓட்டியிருக்காங்க. இதில் தான் வந்து நம்ம இத்தனை வருஷமாக ஏன் இப்போ கூட சென்னைக்கு போய்கிட்டுருக்கோம். அதுதான் பெரிய தவறு. ஏன்னா 2024 நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் இது மாதிரி ரோடு இருக்கிறது வந்து பெரிய தவறு. இதுக்காக நம்ம வந்து போய் யூஎஸ்லேருந்தோ சைனாலேருந்தோ சைனா கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அதெல்லாம் அழைச்சிட்டு வரவே தேவையில்லை. இந்த சேத்தியாத்தோப்பு பைபாஸ் எண்டில் தான் நின்றுட்டு இருக்காப்புல பட்டேல். ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடி தான் நின்றுட்டுருக்காரு. கூப்பிட்டு இதையும் போடுப்பா அப்படின்னா போட்டு விட்டு போகிறாரு. அவருக்கு தேவை ப்ராஜெக்ட்டு.
நமக்கு தேவை வேலை முடியணும். எப்படியாவது இதை வந்து PATEL நிறுவனத்தில் கொடுத்துருங்க. சில நம்ம சப்ஸ்கிரைபர் பாய்ஸு கமெண்ட் பண்ணுறாங்க, இப்போ தான் இந்த NHAI அதிகாரிகிட்ட பேசுனாங்கிறாங்க. அது மாதிரி ஆட்கள்லாம் நேராகவே சொல்லுங்கள். அது மாதிரி வந்து இந்த இதுக்கப்புறம் வந்து வடலூர் பைபாஸு ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன வீடியோ எடுக்கலை, இது வரைக்கும் தான் எடுத்திருக்கோம். இதோட சேத்தியாத்தோப்பு வடலூர் முடியுது. ஒரு 10-12 கிலோமீட்டர் இருக்கும். அதுக்கப்புறம் பைபாஸ் வந்து ஒரு 3 கிலோமீட்ரு. இந்த பணிகளை வந்து நம்ம PATEL நிறுவனத்தில் கொடுத்துட்டு எப்படியாவது இந்த ரோடை கம்ப்ளீட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள்.